baahubali படத்தோட வில்லன் ராணா தமிழ்ல ஆரம்பம், இஞ்சி இடுப்பழகி, பெங்களூரு நாட்கள் உட்பட பல படங்கள்ல நடிச்சிருக்கிறதோடு மடை திரண்டு, என்னை நோக்கி பாயும் தோட்டா உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சிட்டு வராரு. சமீபத்துல இவர் அளித்த பேட்டியில, எனக்கு போதை மருந்து உபயோகிப்பது உள்ளிட்ட எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. என்னோட உடற்கட்டை கட்டி காக்க சத்தான உணவு, உடற்பயிற்சி மட்டுமே செய்யறேங்கிறாரு. இந்த நிலையில சில தினங்களுக்கு முன்னாடி வெளிநாட்டிலிருந்து ராணாவுக்கு ஒரு பார்சல் வந்துச்சு. இதை பற்றி அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைச்சது. உடனடியா அவங்க ராணா நடிச்சிட்டு இருந்த படப்பிடிப்பு தளத்துக்கு போனாங்க. அவரிடம் வெளிநாட்டுல இருந்து வந்த பார்சல்ல என்ன இருந்துச்சுன்னு துருவி துருவி விசாரணையை நடத்தினாங்க. அதுல போதை மருந்து இருந்ததாங்கிற கோணத்துல விசாரணை நடந்தது. ராணாவுக்கு முதுகு வலி இருந்ததால அந்த சிகிச்சைக்கு உண்டான கருவியே வெளிநாட்டிலிருந்து வந்ததா தெரிவிச்சாரு. அது மட்டும் இல்லாம அதுக்கான ஆதாரத்தையும் காட்டினாரு. அதற்கு பிறகுதான் அதிகாரிகள் திரும்பி போனாங்க. இதை பற்றி தெரிவித்த ராணா, இது வழக்கமான ஒரு நடைமுறைதான், கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமில்லைன்னு தெரிவிச்சிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.